சிவாலயங்களில் முதல் வழிபாடு விநாயகருக்கு என்றால் இறுதி வழிபாடு பைரவருக்குத்தான். ஒரு வகையில் ஆலயத்தின் காவல் தெய்வமாக கருதப்படுபவர் பைரவர். சிவனுடைய அம்சமாவார். பைரவர் என்றாலே பயத்தை நீக்குபவர், அடியார்களின் பாவத்தை நீக்குபவர் என்று பொருள். ஞாயிறு முதல் சனி வரையிலான வாரத்தின் அனைத்து நாட்களும் ஸ்ரீ பைரவரை வழிபட உகந்த நாட்கள்தான். தேய்பிறை மற்றும் வளர்பிறை நாட்களில் வரும் அஷ்டமி திதி ஸ்ரீ பைரவரை வணங்குவதற்கு மிகவும் விசேஷமான நாட்களாக உள்ளது. நவகிரக தோஷங்கள் நீங்க பைரவருக்கு செவ்வரளி பூவால் ஒன்பது வாரங்கள் சகஸ்ரநாமம் அர்ச்சனை செய்ய வேண்டும். வறுமை நீங்க அஷ்டமிகளில் மாலை நேரத்தில் வில்வம் மற்றும் வாசனை மலர்களால் அஷ்டோத்திரம் சகஸ்ரநாமம் அர்ச்சனை செய்து பதினொன்று பைரவ தீபங்கள் ஏற்ற வேண்டும். இழந்த செல்வத்தை திரும்ப பெற பதினொன்று அஷ்டமிகள் பைரவ தீபங்கள் ஏற்ற வேண்டும். பைரவ தீபம் என்பது மிளகை சிறு மூட்டையாக கட்டி நெய் அல்லது நல்லெண்ணெய் இட்டு தீபம் ஏற்றுவதாகும். சனி தோஷம் நீங்க பைரவருக்கு ஒன்பது சனிக்கிழமைகள் சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்து நாலு பைரவ தீபங்கள் ஏற்ற வேண்டும். திருமண தடை நீங்க ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் திருநீறு அபிஷேகம் செய்து மிளகு வடமாலை சாற்றி அர்ச்சனை செய்ய வேண்டும். வீட்டில் செல்வம் செழிக்க அஷ்டமிகளில் பைரவருக்கு சொர்ண புஷ்பம் அல்லது நூத்தி எட்டு காசுகளால் அர்ச்சிக்க வேண்டும். அந்த காசுகளை வீட்டில் பணப்பெட்டியில் வைக்க செல்வம் செழிக்கும். ஸ்ரீ பைரவரை வணங்குவதால் வறுமை, பகைவர்களின் தொல்லை, வியாபார முன்னேற்றம், தனலாபம், பயம் நீங்கி அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். பைரவருக்கு மிளகு கலந்த அன்னம் மற்றும் வடை நைவேத்தியமாக படைக்கலாம். அனுமனுக்கு வடைமலை சாற்றுவது போல் பைரவருக்கும் வடைமலை சாற்றி வழிபடுவது கூடுதல் பலன்களை தரும்.